அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மனோதங்கராஜ் டெபாசிட் வாங்குவாரா? சவால் விட்ட பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் பொன். இராதாகிருஷ்ணன். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் நந்தினியை ஆதரித்து முன்னாள் மத்திய இணை அமைச்சரும் பாராளுமன்ற வேட்பாளருமான பொன். இராதாகிருஷ்ணன் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார். முன்னதாக செண்பகவல்லியம்மன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்த பொன். இராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி தேர்தல் பிரச்சாரத்தில் உள்ளதாகவும், போகும் இடங்களில் மக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருவதாகவும், யார் வந்தால் ஒரு எஃபெக்டா இருக்குமோ அவர்களை பற்றி பேசுவது இயல்பான ஒன்று. அதனால் மோடி தமிழகத்துக்குள் வருவது என்பது பேசு பொருளாக மாறுகிறது. கச்சத்தீவு பிரச்சினையை பொறுத்தவரையில் 1974ஆம் ஆண்டு துவங்கிய பிரச்சினையில் பாஜக தான் முதலில் வழக்கு தொடுத்தது. ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜாவுக்கு சொந்தமான நிலம் கச்சத்தீவு என்பதால் அது தமிழர்களுக்கு சொந்தமானது. கச்சத்தீவு பிரச்சினை இரு நாட்டு சம்பந்தமான பிரச்சினை, எடுத்தோம் கவுத்தோம் என செய்ய முடியாது. அருணாச்சல பிரதேச விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 4 வழிச்சாலைக்கு பணிகள் 2016ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அதிலிருந்து 2019 வரை இயற்கை அழிவதை பற்றி மனோ தங்கராஜுக்கு கவலை இல்லை. 2019 தான் மனோ தங்கராஜுக்கு ஞானோதயம் ஏற்பட்டதா? இவர் அமைச்சராக இருந்தும் ராஜேஷ்குமார் எம்எல்ஏவாக இருந்தும் என்ன பிரயோஜனம்? களியக்காவிளை பகுதி உட்பட 30க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ தேவாலயங்களையும் 30 கோவில்களையும் மசூதிகளையும் இடிக்க திட்டமிட்டுள்ளனர். தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவரையில் உரிய நிவாரணம் கொடுத்தோம் எனவும், அதற்கு பிறகு உள்ள பிரச்சினைக்கு விஜய் வசந்த் தான் காரணம். மனோ தங்கராஜ் பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டிவிடுகிறார். மனோ தங்கராஜ் அடுத்த தேர்தலில் பத்மநாபபுர சட்டமன்ற தொகுதியில் டெபாசிட் வாங்குவாரா என்பது காலம் பதில் சொல்லும். குமரி மாவட்ட மக்களை முட்டாளாக்கும் அவரது ஆணவத்திற்கு ஜூன் 4 முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
வேண்டும். அதனால் உடனடியாக இருசக்கர வாகனங்களை எல்லாம் இடதுபுறமாக அண்ணாச்சியினுடைய வாகனத்தில்.
தாமரை பூச்சின்னத்தில் தாருங்கள் என்று கேட்ட வண்ணம் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன். இராதாகிருஷ்ணன் அவர்கள் இதோ இந்த வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாற்றி காட்டிய வளர்ச்சி நாயகன் 40,000 கோடிக்கு மேல் வளர்ச்சி திட்டங்களை தந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை.
யார் வந்தால் ஒரு பெரிய எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அவர்களை பற்றி பேசுறது வந்து வழக்கமான ஒன்று. இதில் வந்து பெரிய அளவுக்கு ஒன்று விமர்சனத்துக்கு ஒன்று நேற்று ஏற்பட்டது கிடையாது. 1974லேருந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுக்காக வழக்கு தொடர்ந்தது பாரதிய ஜனதா கட்சி. வேறு எந்த கட்சிக்காரங்களும் பெரிய அளவில் வந்து ஆர்வம் காட்டல. அதனால் அன்னையிலிருந்தே நமக்கு வந்து முழு கவனம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கச்சத்தீவு மீட்டாக வேண்டும். இது தமிழக மீனவர்களுடைய உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் கிடையாது. ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜாவுக்கு சொந்தமான நிலம் அந்த நிலம் அப்படின்னா தமிழர்களுக்கு சொந்தமான தீவு அந்த தீவு. அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் இந்த பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா, டெபாசிட் வாங்க முடியுமாங்கிறத ரெண்டாவது வரக்கூடிய காலம் உங்களுக்கு உணர்த்தும். இந்த எலெக்ஷனில் பாராளுமன்றத்தில் நாம் வந்து ஜெயிப்போம். ஜெயித்து வந்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த மனோஜ் தங்கராஜ் அவருடைய குடும்ப அதிகாரத்தை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 20 லட்சம் மக்களை முட்டாளாக்கக்கூடிய அவருடைய அதிகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளாக ஜூன் 4 அமையும் என்று முழுமையாக நான் நம்புகின்றேன்.